வணக்கம். எந்த மலருக்கு என்ன பலன்கள் என்ன தெரியுமா? இப்போ அருகம்புல்ல வந்து நீங்கள் சூட்டி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். இதே போல் கரு ஊமத்தை இந்த பூக்களை இறைவனுக்கு சூட்டி நீங்கள் வழிபடும் போது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு உண்டாகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பூ தான். சும்மா ரோட்டில் கிடைக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, பார்த்துக்கங்க. அதே மாதிரி அகத்திப்பூ, அகத்தி செடி, அகத்தி கீரை பார்த்துருப்பீங்களா, அதில் பூக்கள் வளரும். அந்த அகத்தி பூவை நீங்கள் இறைவனுக்கு சூட்டி வழிபடும் போது பார்த்தீங்கன்னா புகழை தரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வெள்ளை ஊமத்தைன்னு ஒன்று இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ரோட்டில் தான் இருக்கும். ஏன்னா இதுக்கும் ரொம்ப ஒரு பலன்கள் வந்து இருக்குது நம்ம சூட்டி வழிபடுவதால். அதாவது என்னென்னா பகைவரை வெல்லும் வரத்தை அருளக்கூடிய தன்மை வந்து அந்த பூக்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி அரளி, அரளி வந்து பார்த்து இறைவனுக்கு சூட்டி நம்ம வழிபடும் போது பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் வந்து நீங்கி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி துளசி, துளசி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான ஒரு மலர்கள். அது வந்து சூட்டி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மை ஏற்படும். மல்லிகைப்பூ, இந்த மல்லிகை பூவால் நீங்கள் இறைவனுக்கு சூட்டி வழிபடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மனைவி வந்து அமையப்பெறுவாள். இதே போல் செம்பருத்தி, செம்பருத்தி பூக்களை வந்து நீங்கள் சூட்டி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வு வந்து சந்தோஷமாக இருக்கும். நன்றி.